ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஐயப்ப சாமிக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து மாலை போட்டிருக்காங்க. அந்த வீடியோவையும் அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ண போகிறேன். அதுவும் அப்புறம் முருகனுக்கு 48 நாள் வந்து இன்னையிலேருந்து நான் சர்க்கோண தீபம் போட்டு விரதம் இருக்க போகிறோம். அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலை போடுறதுக்கு முதல் நாள் வந்து மாலையை வந்து கொஞ்சம் நேரம் பாலில் போட்டு எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு போகிறப்ப அங்கே கொடுத்து மாலை வந்து கழுத்தில் வந்து போட்டுக்கிறணும். அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருந்தோம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு காலையிலே இந்த எண்ணெயெல்லாம் மாற்றி, இது வந்து புது விளக்கு, நான் எப்பயும் போடுற விளக்கு இல்லை. விளக்கு வந்து பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு இந்த அத்தையை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து முதல்ல ஏற்றிடுவோம். அப்புறம் மெதுவாக கூட நம்ம மற்ற இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றியாச்சு. உருளியில் வந்து எப்பயும் போல் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, வெட்டி வேர் எல்லாமே போடலாம். இல்லைனா பச்சை கற்பூரம் ஜவ்வாது மட்டும் போட்டு நம்ம உருளியில் பூ வைக்கும்போது வாசலில் உள்ளே நுழையும் போதே வந்து நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அப்படியே மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ரொம்ப நாளாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பேன், இடையிலே வந்து நின்று போயிடும். இந்த தடவை வந்து நம்ம ஐயப்ப சாமிக்கும் விரதத்துக்கு வந்து மாலை போட்டிருக்கிறோம். அதோடு சேர்த்து இந்த பூஜையை வந்து கண்டினியூவாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பூஜையும் சேர்த்தே நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதோட முருகனுக்கும் 48 நாள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சர்க்கோண தீபம் போட்டு காலையிலேயும் சாயந்தரமும் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். சிவனுக்கு வந்து வில்வத்தால் எங்கள் அத்தையா வந்து அர்ச்சனை பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு எல்லாமே பூவெல்லாம் போட்டாங்க. அப்புறம் வாசலில் வந்து விளக்கேற்றுறதுக்கு மாடத்தில் 2 விளக்கையும் பூவெல்லாம் வந்து வச்சு கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம சாயந்தரம் சாயந்தரம் வாசலில் விளக்கு வச்சு ஏற்றுறது ரொம்பவே வந்து நல்லது. மற்ற நாளும் நம்ம டெய்லியுமே ஏற்றிக்கலாம், மாட விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அப்புறம் படியிலலாம் அழகாக நான் பூ வச்சு கோலம்லாம் போட்டிருந்தேன். வாசலில் போட்ட கோலம் தான் வந்து மழை பெஞ்சு அழிஞ்சு போயிருச்சு. காலையிலே வந்து மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மழையில் கோலம் வந்து அழிஞ்சிருச்சு. சரி இது வந்து போட வேணாம் அப்படின்னு அப்படியே விட்டுட்டேன். இப்போ சர்க்கோண தீபம் வந்து எங்கள் அத்தையான் தான் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருந்தனால நான் வந்து பூஜை வந்து பண்ண முடியலை. அதனால் அத்தையான் தான் வந்து இன்றைக்கி எல்லா விளக்குமே ஏற்றி சாமி கும்பிட்டாங்க. நான் வந்து மெதுவாக சாமி கும்பிட்டுக்கிறேன், நீங்கள் முதல்ல இந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லிவிட்டு அதனால் அவங்க தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ எப்பயும் போல் பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே நம்ம எப்பயும் சாமிக்கு காமிக்கிறது தான். அது எல்லாமே வந்து காமிச்சிட்டாங்க. வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அத்தையான், தம்பி, அப்புறம் ஹரிஸ்வா 3 பேரும் போய் பார்க்கு முருகன் கோயிலில் வந்து மாலை போட போகிறாங்க. மாலை போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வேலைக்கு வந்து கிளம்பணும். அப்புறம் நான் வந்து வீட்டில் சமைக்கவெல்லாம் செய்யணும், லேட் ஆயிரும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க தான் 3 பேர் மட்டும்தான் போனாங்க. அப்புறம் பாப்பா அவங்களும் ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹரிஸ்வா வந்து மாலை போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவனும் வந்து கிளம்புனான். இன்றைக்கி வந்து முருகனுக்கு விரதம் இருந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டது, இந்த 3 விஷயமும் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நல்லபடியாக நாங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டோம். அது வந்து எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு பூஜையாக நம்ம வந்து தொடங்கி நம்ம அதை பண்ணி முடிக்கிறத விட இந்த மாதிரி நாங்கள் மூணு இதையுமே ஏற்றுட்டு நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கையும் ஏற்றியாச்சு. முருகனுக்கும் நாங்கள் சர்க்கோண தீபம் போட்டு அதுலேயும் வந்து நெய் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டோம். அது வந்து மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. இப்போ மாலை போடுறதுக்கு 3 பேரும் வந்து பார்க் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளேயே நம்ம சமைச்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொடுத்து விட்றலாம். அதனால் வந்து ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான் இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. வரும்போதே வந்து வடை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா அவங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வச்சுட்டு சாயந்தரம் தான் வந்து சாப்பிட்டாங்க. ஹரிசுவா மட்டும் சாப்பிட்டுட்டு அவன் வந்து கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. கோயிலுக்கு போயிட்டு எங்கள் அத்தை வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து அரளிப்பூ, அப்புறம் தேங்காய், வாழைப்பழம், விபூதி எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் நான் சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு நல்லபடியாக நாங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து முடிக்கணும், எங்களுக்கு வந்து துணையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வந்து நான் வேண்டிக்கிட்டேன். இப்படித்தான் இன்றைக்கி காலையில் எங்களோட பிரம்ம முகூர்த்த பூஜை, அப்புறம் ஐயப்ப சாமிக்கு பூஜை எல்லாமே வந்து நாங்கள் வந்து செஞ்சோம். சாப்பாடு வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். சாப்பாடு சோறு, சுட சுட சோறு வச்சுட்டு அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் சவுச்சக்காய் போட்டு கூட்டும் குழம்பும் இல்லாமல் வச்சுருந்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நெய் வச்சுருந்தேன், தயிர் வச்சுருந்தேன், ஊறுகாய் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து இந்த சாப்பாடு தான் எங்கள் வீட்டில் விரத சாப்பாடு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.